15 லட்சம் எடுத்துருவாங்க, அப்பதான் உங்களுக்கு நகர செயலாளர் பதவின்னு சொல்றாரு. சோசியல் சர்வீஸ் பண்றதுக்கு காசு கொடுத்து வரக்கூடாது, அதுக்கு வந்து நான் என் சொந்த பணத்தை இது நிரூபிக்க முடியுமான்னு சொல்லி கேட்கிறாரு.
சட்டமன்ற தேர்தலை கூட சந்திக்கல, அதுக்குள்ள இவ்வளவு இடர்பாடுகள், இவ்வளவு குழப்பம்.
இன்னைக்கு என்ன சார் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் பெரியசா கட்சி நடத்தி அரசியல் பண்றாங்களா சார் அவங்க? இன்னைக்கு மக்கள் எவ்வளவு பேர் திட்டிட்டு இருக்காங்க. மாற்று ஒரு சக்தி கிடைக்காதா அப்படின்ற எதிர்பார்க்கிற நேரத்துல தளபதி வந்திருக்காரு சார். ஆனா அவர் ஒரு அறிவார்ந்த ஆட்களை, நான் பொதுச் செயலாளரை குறை சொல்றேன்னு நினைக்காதீங்க. பொதுச் செயலாளருக்கு எனக்கு தெரிஞ்சு 100% இந்த விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா தளபதி அவர்களுக்கு டைரக்டாவே சொல்றேன், இதன் மூலமா நாங்க சொல்றதே விட்டுருங்க, உங்ககிட்ட பெரிய பெரிய டீம்லாம் இருக்கு, அந்த டீமை போட்டு விழுப்புரத்துல என்ன நடக்குதுன்றதை நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்க. இப்ப திமுக காரனே விமர்சனம் பண்றான், ஆதவ அர்ஜுனாவுக்கு எப்படி கொடுத்தீங்க, சிடி நிர்மல்குமாருக்கு எப்படி கொடுத்தீங்கன்னு சொல்லி திமுக காரன் விமர்சனம் பண்றான். ஏன் மத்த கட்சி விமர்சனம் பண்ற அளவுக்கு நம்ம பொது விஷயத்துல பேசணும்?
ABP நாடு நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்ட நாளிலிருந்து விழுப்புரம் மாவட்டத்தில் தான் அதிக அளவிலான சர்ச்சையும் அதிருப்தியும் ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வகையில மகளிர் தினம் கொண்டாட்டத்தின் போது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் காவல்துறை சார்பில் வழி தயார் செய்யப்பட்டிருந்தாலும் இருசக்கர வாகனத்தில் தொண்டர்களின் வரவேற்பை புறக்கணித்துவிட்டு மறைமுகமாக பின்வாசல் வழியாக அந்த மேடைக்கு வந்திருக்கிறார். இதனால் அந்த பகுதியில் மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகி இணைந்திருக்கிறார். சார், இப்போ விழுப்புரம் மாவட்டத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலை என்ன சார்?
ஏபிபி நேயர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். இன்னைக்கு விழுப்புரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க 2 அணி 3 அணின்றதெல்லாம் சொல்றாங்க. ஆனால் ஆக்சுவலாக நாங்கள் பார்த்தாங்க எல்லாம் ஒத்துமையாக தான் இருந்தோம். ஒத்துமையாக இருக்கக்குள்ள ஒரு மோகன்றவர் தான் மாவட்ட செயலாளராக போட்டிருந்தாங்க. மோகன்கிட்ட நல்லா இணக்கமாக தான் இருந்தோம். இது இணக்கமாக இருக்கக்குள்ள அவர் தான் என்னை கொண்டு போய் கட்சியிலே சேர்த்தார். இப்போ பொதுச் செயலாளர் முன்னிலையில் போய் நாங்கள் கட்சியில் சேர்ந்தோம். இருக்க இருக்க நாளாக நாளாக ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னை வந்து முத நாள் போய் கட்சியில் சேர்க்கிறாரு. மறுநாள் வந்து அன்னைக்கு டயர்டில் நைட் வந்து தூங்கிடுறேன். ஒரு 11 மணி 12 மணி இருக்கும் மதியம். 12 மணிக்கு நான் என்னுடைய முகநூலில் வந்து பதிவிடுறேன், இந்த மாதிரி பொதுச் செயலாளர் முன்னிலையில் வந்து என்னை தாவேக்கால தளபதி விஜய் கிட்ட வந்து நான் என்னை இணைச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி போடுறேன். என்னை சார்ந்த ஒரு நண்பர்கள்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, கிட்டத்தட்ட 7 மணிக்கு பாத்தீங்கன்னா ஒரு 30 பேர் 40 பேர் வீட்டுக்கு வந்துட்டாங்க. நாங்க எல்லாமே வந்து தளபதிக்கோசரம் இந்த கட்சிக்கு வரோம், நீங்க போறீங்கன்னா உங்க பின்னாடியே நாங்க வந்து பயணம் பண்றோன்ற மாதிரி வந்துட்டாங்க. வந்த உடனே பாத்தீங்கன்னா அவர் தளபதி குஷி மோகன் ஒரு குரூப்ல என்னை போய் கட்சியில சேர்த்த உடனே வந்து என்ன ஜாயின் பண்ணார். ஜாயின் பண்ண பிறகு கரெக்டா 24 மணி நேரம் கூட ஆகல, 24 மணி நேரத்துல என்னை குரூப்பை விட்டு தூக்குறாரு. அந்த குரூப்ல யார் யார் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, பொதுச் செயலாளரும் குரூப்ல இருக்காரு, மத்த ஒரு திருக்கோயிலூர் பரணி பாலாஜி இருக்காரு, முக்கியமான நிர்வாகிகள்லாம் அதுல இருக்காங்க. அப்ப என்ன நினைப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஓ இவரை வந்து, அதாவது மோகனை வந்து பார்க்காம இவரை போய் எல்லாருமே சந்திக்கிறாங்களே. நான் எதுவுமே வந்து ஒரு பேட்டிக்கோசரம் சொல்ல, ஆதாரத்தோட சொல்றேன் நான். என்னை 24 மணில இருந்து அந்த குரூப்பை விட்டு என்னை வெளியே எடுத்துடுறாங்க. விசாரிக்கக்குள்ள என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி தலைமைக்கு இவருக்கு தான் வாய்ஸ் அதிகமா இருக்குன்ற போல அப்பையில இருந்தே பாத்தீங்கன்னா லைட்டா ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
கில்லி சுகர்ணா மேல குஷி மோகனுக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு.
உண்மையை சொல்ல போனா அதுதான் எனக்கு. மத்தபடி அவருக்கு எனக்கு என்ன கட்சியில கொண்டு போய் சேர்த்தவர் மேல எனக்கு வேற என்ன, அவர் மேல வேற என்ன பகை வந்துட போகுது. அதாவது மோட்டிவேஷன் அவரே உருவாக்குறாரு. இவர் வந்து வளர்ந்துருவாரோ, இவர் பெரிய ஆள் ஆயிடுவாரோ, ஸ்டார்டிங்கே இதுதான் சார்.
இப்ப கில்லி சுகர்ணா விழுப்புரத்துல எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் சார்?
சார், நான் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவன் சார். நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு கில்லின்ற பேரு இன்னைக்கு நேத்து வந்த பேர் இல்லை சார். கிட்டத்தட்ட நான் சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா நான் தளபதியோட ரசிகர். கில்லி படம் வரக்குள்ள பாத்தீங்கன்னா தளபதியோடைய தகப்பனார் எஸ்ஏசி சார் வந்து எனக்கு ஃபோன் போட்டு, அன்னைக்கு இருந்த நிர்வாகி மாவட்ட தலைவர் வேலு அவர் தான் எனக்கு ஃபோன் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு, எஸ்ஏசி சார் பேசுறாருன்னு சொல்லி. அன்னைக்கு வந்து எனக்கு நகர கௌரவ தலைவராக பதவி கொடுக்குறாரு. அன்னைக்கு அந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு விளம்பரம்லாம் வைக்கக்குள்ள நீ கில்லி மாதிரி செஞ்சுட்டேன்னு அவர் சொல்றாரு. அன்னையில இருந்து வந்ததுதான் சார் கில்லின்ற பேரு. ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த படம் 2003ல வந்ததுன்னு நினைக்கிறேன். 2006ல பாத்தீங்கன்னா நான் வந்து அப்ப வந்து வேற மாற்று கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துல நான் பயணிச்சேன். பயணிக்கக்குள்ள அவர்கிட்ட கேட்டுட்டு தான் பயணிச்சேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் 2003ல எனக்கு இந்த பேர் கிடைக்குது. 2005ல வந்து இங்க இருக்கிற அமைச்சரோட பையனை வச்சு ஒரு மன்றம் ஒண்ணு ஓபன் பண்றேன். அதுல இருந்து நான் அப்ப வந்து அப்பாட்ட கேட்டுட்டு தான் நான் வந்து சொல்றேன், எஸ்ஏசி அப்பாட்ட கேட்டுட்டு தான் நான் இந்த மாதிரி பயணிக்கலாம்னு இருக்கேன், நீ தாராளமா பயணிட்டான்னு சொல்றாரு. அப்ப பண்ணக்குள்ள நான் என்னுடைய செயல்பாடை பார்த்துட்டு ஸ்பீடை பார்த்துட்டு எனக்கு அப்ப நகரமன்ற தேர்தலில் வந்து எனக்கு கொடுக்குறாங்க. ஆனா நகரமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கில்லின்ற பேர் தான் என்னை ஜெயிக்க வச்சுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேமஸ். என்னுடைய சமுதாயத்திலையும் பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு நல்ல பேருக்கு. நீங்க மற்றபடி நீங்களே விசாரிச்சு பாருங்க. எது ஒரு விஷயம் நான் பண்ணாலும் ஸ்ட்ராங்கா பண்ணணும், பெருசா பண்ணணும், நான் ரீச் ஆகணுன்றதான் நினைப்பேன் நான். இப்ப வந்து இந்த 2000 பேரை கூட்டினதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. நான் இந்த 2000 பேரை என் 24 வயசுலேயே கூட்டினவன் திமுகவுக்கோசரம். அதனால இப்ப நான் என் ஸ்ட்ராங் என்னன்றது நீங்க பார்த்திருப்பீங்க. எவ்வளவு பேர் என்னை தேடி வந்தாங்க, எவ்வளவு பேர் என் கூட நிக்கிறாங்க அப்படின்றது நீங்களே பார்த்திருப்பீங்க சார்.
இப்போ விழுப்புரத்துல வந்து நகர செயலாளர் பதவிக்கு 15 லட்சம்ன்ற ஒரு ஸ்கிரீன்ஷாட்ஸ் எல்லாம் வெளில வந்தது. இந்த மாதிரி பல குற்றச்சாட்டு இருக்குது
சார். அதை பேசிதான் சார் ஆகணும். அதாவது வந்து இந்த பேட்டி கொடுக்கறதால நான் தலைமையெல்லாம் விமர்சனம் பண்ணல சார். அதாவது இந்த நகரத்தை வந்து 3ஆ பிரிக்க போறேன்னு மோகன் சொல்றாரு. நான் என்ன சொன்னேன், இப்ப வந்து அப்ப வந்து 19 அணி, இப்ப வந்து 28 அணி இருக்கு சார். இந்த 19 அணியை நீங்க வந்து 3ஆ நகரமா பிரிக்கக்குள்ள நகர செயலாளர் 3 பேர் போட்டுடலாம், அது 5 5 பேர் 45 பேர் போட்டுடலாம். ஆனா அணியா பிரிக்கக்குள்ள ஒரு ஒரு பதவிக்கும் 11 பேர் சார். 11 பேர் இன்னக்குள்ள 19 அணிக்கு வந்து 209 பதவியோ என்னமோ வருது சார். 209 பதவினா 3 209 பதவி போட்டாகணும். இது இல்லாம 600 பதவி நகர செயலாளர் பதவிக்கு 600 பதவி வருது, அது 1500 பேர் ஆகுது. ஏன்னா இங்க விழுப்புரம் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு தொகுதி சார். இங்க ஒரு மாவட்ட செயலாளர்னா அவருக்கு ஒரு தொகுதி தான், 2 தொகுதியா இருந்தா கூட பிரிச்சு போட்டுடலாம். அப்ப மாவட்டத்துக்கு ஒரு 209 பதவி போட்டாகணும். அப்படி போடக்குள்ள கட்சியில வந்து பதவியை வந்து டிமாண்ட் பண்ணி தான் கொடுக்கணும். மொத்தமா இவ்வளவு கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 பதவி இருக்குக்குள்ள கட்சிக்கு யார் வேணாலும் பதவி கொடுக்கறோம் அப்படின்ற மாதிரி ஆயிடும். நீங்க 3ஆ பிரிக்காதீங்க, தயவு செய்து ஒன்னா கொடுக்குற மாதிரினா எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நானும் என் கூட சக தோழர்கள் எல்லாம் போறோம். போயிட்டு மோகன்ட்ட இந்த விஷயத்த சொல்லக்குள்ள நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் வீட்டுல உட்காந்துருக்காரு, வெளியே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு என் கூட இருக்கிற நண்பர் உள்ள போறாரு. அவர் நேரடியா என்கிட்ட சொல்லல. ஆனா அந்த வீட்டுக்குள்ள கிட்டத்தட்ட 15-20 பேர் அவருக்கு பிடிச்சவங்களும் இருக்காதுங்க, பிடிக்காதவங்களும் இருக்காங்க. 15 லட்சம் எடுத்துருவாங்க, அப்பதான் உங்களுக்கு நகர செயலாளர் பதவின்னு சொல்றாரு. நான் கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு சார், எனக்கு கோவம் வரும். உடனே நான் என்ன பண்ணேன், எதுவுமே பண்ணல, டைரக்டா கார் எடுத்தேன். பொதுச் செயலாளரை அன்னைக்கு மதியமே நான் போய் பாக்குறேன். பொதுச் செயலாளர்கிட்ட சொல்றேன். இதுக்கு இடையில அவங்க கூட்டத்துல யாரோ இருக்கிற ஒரு நபர் அந்த பதிவை போடுறாங்க, இது மாதிரி தாவேக்கால் 15 லட்சம், பதவிக்கு 15 லட்சம். இதை போட்டுட்டு அந்த விஷயம் நான் ஏன்னா அது கட்சி பத்தி சொல்ற மாதிரி ஆயிடும், அது வேணாம். அந்த போட்டுட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துறாங்க. எனக்கு தகவல் வருது, என்னங்க இந்த மாதிரி 15 லட்சம். நான் பொதுச் செயலாளர் போயிட்டு பார்க்க போயிட்டு இருக்கேன், இந்த மாதிரி வருது. நான் உள்ள போய் பார்க்கறதுக்குள்ள பாத்தீங்கன்னா அது டெலிட் ஆயிடுது. அந்த மெசேஜ் டெலிட் ஆன உடனே நான் பொதுச் செயலாளர்கிட்ட போய் சொல்றேன். என்ன சொல்றேன், ஐயா இது மாதிரி வந்து சோசியல் சர்வீஸ் பண்றதுக்கு காசு கொடுத்து வரக்கூடாது, அதுக்கு வந்து நான் என் சொந்த பணத்தை சொல்றேன், இது நிரூபிக்க முடியுமான்னு சொல்லி கேட்கிறாரு. அங்க வந்து உள்ள இருக்கிற நிர்வாகி பேரெல்லாம் சொன்னேன். பொதுச் செயலாளரே நேரடியா போன் போடுறாரு. போன் போட்டு அவர் கேட்டது உண்மையான்னு சொல்லி கேட்கிறாரு. அவர் உண்மைதான் சொல்றாரு. ரெண்டாவது பொதுச் செயலாளரே மோகனுக்கு போன் போடுறாரு. மோகனுக்கு போன் போடக்குள்ள அப்ப எனக்கு அவுட் ஸ்பீக்கர் வைக்கல, இது வைக்கக்குள்ள ஸ்பீக்கர் வச்சுதான் பேசுறாரு. அப்ப அவுட் ஸ்பீக்கர் வைக்கல. மூணு கேட்டார். சரிங்க நீங்க போங்க நான் பேசிட்டு சொல்றேன்னாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன தொடர்பு கொள்ளவே இல்லை. அவரு பொதுச் செயலாளர் தொடர்பு கொள்ளணுன்ற அவசியம் இல்லை. ரெண்டாவது நான் அவரை 3-4 தடவை போய் தொடர்பு கொள்றேன், எனக்கு அந்த வாய்ப்பே கொடுக்கல.
சரி, இப்போ ஒரு விஷயம் நடக்குது, கட்சி தொடங்கி ஒரு வருஷம் தான் ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு, இன்னும் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கீங்க, முதலாம் ஆண்டு முடிஞ்சு. ஆனா அதுக்குள்ள ஒரு சட்டமன்ற தேர்தலை கூட சந்திக்கல, அதுக்குள்ள இவ்வளவு இடர்பாடுகள், இவ்வளவு குழப்பம், பதவிக்கு காசு, இது எப்படி சார் கட்சியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு சார்?
சார், இந்த கட்சியை பொறுத்தளவுக்கு தளபதி தான் சார் முகம்.
தளபதி தான் முகம். இதுக்கு இடையில யார் வந்தாலும் போனாலும் யார் பெரிய பதவியில இருந்தாலும் அவங்கெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது சார். அதாவது எல்லா இடர்பாடும் வரும் சார். ஒரு குழந்தை பிறக்குது வளருதுன்னா அது கீழே விழுந்து முட்டியில அடிபட்டு அதுக்கப்புறம் தான் சார் எந்திரிச்சு நடக்கும் ஓடும். அது வரைய எல்லா விஷயமும் நடக்கும். ஆனா கட்சியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பொதுமக்கள் ஓட்டு போட தயாரா இருக்காங்க. கட்சினா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்க தான் சார் செய்யும். ஆனா தளபதி 2026 முதலமைச்சர் ஆகிறத யாராலையும் மாற்ற முடியாது சார். இன்னைக்கு என்ன சார் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் பெரிய கட்சி நடத்தி அரசியல் பண்றாங்களா சார் அவங்க? இன்னைக்கு மக்கள் எவ்வளவு பேர் திட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த நகரத்துல, விழுப்புரம் நகரத்துல எவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. மாற்று ஒரு சக்தி கிடைக்காதா அப்படின்ற எதிர்பார்க்கிற நேரத்துல தளபதி வந்திருக்காரு சார். ஆனா அவர் ஒரு அறிவார்ந்த ஆட்களை, நான் பொதுச் செயலாளரை குறை சொல்றேன்னு நினைக்காதீங்க. இன்னும் அவரை பொதுச் செயலாளராகவே இருக்கட்டும், இன்னும் ஒரு நிறைய ஆட்களை உள்ள கிட்ட வச்சு பண்ணணும்
திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னீங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துல இது வரைக்கும் இந்த மாதிரி ஸ்கிரீன்ஷாட்ஸ் பணம் இவ்வளவு கேட்டு வாங்குறாங்க, அந்த மாதிரியான குற்றச்சாட்டு கிடையாது, இந்த மாதிரி அதிருப்தி கிடையாது சார்.
சார். குற்றச்சாட்டு கிடையாது சார். ஏன்னா அவன் அவன் ஊழல் பண்ணி சம்பாரிச்சுட்டு தானே இருக்கிறான்.
அதாவது ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பின்வாசல் வழியா வர வேண்டிய அவசியம் சார்.
அது பின்வாசல் வழியா வர்றாருன்னா அவர் வந்து மோகனே சொல்லியிருக்காரு, அவர் அப்பா நான் புள்ள அப்படின்றாரு. பின்வாசல் வழியா வர்றாருன்னா ஏன்னா என் மனசுல பட்டதை நேரடியா சொல்றேன். பொதுச் செயலாளருக்கு எனக்கு தெரிஞ்சு 100% இந்த விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா அவர் வந்து 9 மணி ஆயிப்போச்சு, 9 மணியோட மீட்டிங் முடியுது, 9 மணியோட பர்மிஷன் முடியுது. அதனால மோகன் எங்களை கலைக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, இதை வேற வழியா சீக்கிரம் பைக்ல போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், பைக்லயே போகட்டும், பொதுச் செயலாளர் பைக்ல வரட்டும். நீங்க வந்து இங்க விழுப்புரம் நகரத்துல இருக்கீங்க, வடக்கு தெரு வழியா புகுந்து அந்த குறுக்கு சந்தில அத்தனை ஸ்பீடு பிரேக் அந்த இடத்துக்கு வரதுக்குள்ள நம்ம நேரடியாவே வந்து சிக்னல் வழியா லெஃப்ட் வந்து அது ஒரே ரோடு தான், ஒன்னும் பெரிய டிராபிக்லாம் இல்ல. நாங்க நின்ன 2000 பேர் நின்ன இடத்துல மட்டும் தான் டிராபிக் ஆச்சு. எங்களை பார்த்து இப்ப நீங்க நேரா ஸ்டேஜுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நாங்க கொடுக்குற பூங்கொத்தை வாங்கிட்டு போயிருந்தாருன்னா கூட எங்களுக்கு வருத்தமே இருந்திருக்காது சார். ஏன்னா ஒரு 2000 பேரை கூட்டுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாருமே தளபதிக்கோசரம் வந்தவங்க தான். ஆனா தளபதிக்கோசரம் வந்தவங்களா இருந்தாலும் அதை ஆர்கனைஸ் பண்றதுக்குன்னு ஒரு திறமை இருக்கணும்ல. அதை ஆர்கனைஸ் பண்ணி வச்சு தொண்டர்கள் ஏமாற்றப்படுறாங்கன்னா அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? சரி, பொதுச் செயலாளர் போயிட்டாரு, அந்த வழியா கூட்டு போயிட்டாரு, தெரிஞ்சிருச்சு. அவருக்கு மெசேஜ் மேடையிலே தெரிஞ்சிருச்சு சார், இவ்வளவு பேரை நாங்க கூட்டி நிக்கணும். இப்ப அவரை கூப்பிட்டு நான் நேரடியா பார்த்து பேசிட்டு போயிருந்தேன்னு சொன்னா அது அப்பயே வேலை முடிஞ்சு போச்சு சார். இவ்வளவு பிரச்சனைக்கே வேலை கிடையாது
சார். இப்போ என்னன்னா பதவி, அதாவது இங்க இருக்கக்கூடிய நகர பதவியோ நகர செயலாளர், அதுக்கு பொருளாளர் இதெல்லாம் அவருடைய நெருக்கமானவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறாரு. கட்சியில அதாவது அந்த ரசிகர் மன்றத்துல இருந்து வந்தவங்களுக்கு இது வரைக்கும் பொறுப்புன்றது கொடுக்கலன்ற ஒரு அதிருப்தி இருக்கு
சார். என்கிட்ட 2000 பேர் வந்தாங்கல்ல, அது உண்டான லீடர்லேயே பாத்தீங்கன்னா ஒரு 5 லீடர்ல இருந்து 10 லீடர் வரைய இருப்பாங்க. அவங்களே ரெக்கார்டு வச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க, எங்களுக்கு எல்லாம் பதவி இல்லை. நான் என்ன கேட்கிறேன்னா, என்ன விட்டுருங்க, நாங்க சொல்றதே தளபதி அவர்களுக்கு டைரக்டாவே சொல்றேன். இதன் மூலமா நாங்க சொல்றதே விட்டுருங்க. உங்ககிட்ட பெரிய பெரிய டீம்லாம் இருக்கு, அந்த டீமை போட்டு விழுப்புரத்துல என்ன நடக்குதுன்றதை நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், அவருடைய ஒய்ஃபுக்கு வந்து செயற்குழு உறுப்பினர், அவர் ஒய்ஃபுக்கு செயற்குழு உறுப்பினர், அவருடைய தம்பிக்கு ஒரு செயற்குழு உறுப்பினர், அவருடைய கொழுந்தியாவுக்கு ஒரு செயற்குழு உறுப்பினர், அவருடைய மச்சானுக்கு இங்க பேனர்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க மாணவர் அணி அமைப்பாளர். இது இல்லாம அவருடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்க, அது ஃப்ரெண்டுன்னா நான் அதை மீடியால சொல்ல விரும்பல, அவங்களுக்கு வந்து மகளிர் அணி. ஒரு குடும்பத்துக்கு 5 பதவி கொடுத்தா, அவருடைய குடும்பத்துக்கே 5 பதவி கொடுத்தா எப்படி கட்சி வளரும்? இப்ப இந்த 5 பதவியை இன்னொரு 5 பேருக்கு பிரிச்சு கொடுத்திருந்தா அவங்க மூலியமா ஒரு 50-50 ஓட்டு கிடைச்சா என்னாச்சு? இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு சொல்றோம். இதை நேரடியா கேட்டா நீங்க பிரஸ்ஸுக்கு போயிட்டீங்க, கோவப்படுறீங்கன்னு சொல்றாங்க. நான் தளபதிக்கு நேரடியா வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா, ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே ஒரு டீமை போட்டு சர்ச் பண்ணி அவங்க கரெக்டா பண்றாங்களா பார்க்கணுன்றதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் சார்.
இப்போ மாற்று கட்சியில இருந்து வந்தவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் தரலன்ற குற்றச்சாட்டு நீங்க வச்சிருந்தீங்க. அதே மாதிரி வந்து உங்க பொதுச் செயலாளர் வந்து மேடையில சொல்லும்போது ஹெலிகாப்டர்ல இருந்து வந்தாலும் நாங்க பொறுப்பு தர மாட்டோம், மாற்று கட்சியில இருந்து ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. ஒருவேளை மாற்று கட்சியில இருந்து வந்தா இங்க வேலை இல்லை, மாற்று கட்சியினருக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்களா?
சார், தளபதி வந்து எங்களுடைய நோக்கம் 2024 வந்து அரியணை ஏற்றணும், முதலமைச்சராக உட்காரணும். நான் அன்னைக்கு கோவப்பட்டு பேசின விஷயம் கூட என்னன்னு கேட்டீங்கன்னா, 2026 அவர் முதலமைச்சராக உட்காரணும்னா சில வார்த்தைகள்லாம் அவர் தவிர்க்கணும். அவருக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு நமக்கு வயசு கிடையாது. ஆனா இந்த மாதிரி வார்த்தைகள், அதாவது எது வச்சு செஞ்சாலும் மனசுல வச்சு செஞ்சுக்கலாம். நான் வந்து ஹெலிகாப்டர்ல வந்தாலும் கொடுக்க மாட்டேன், போக மாட்டேன். இப்ப திமுக காரனே விமர்சனம் பண்றான், ஆதவ அர்ஜுனாவுக்கு எப்படி கொடுத்தீங்க, சிடி நிர்மல்குமாருக்கு எப்படி கொடுத்தீங்கன்னு சொல்லி திமுக காரன் விமர்சனம் பண்றான். ஏன் மற்ற கட்சி விமர்சனம் பண்ற அளவுக்கு நம்ம பொது விஷயத்துல பேசணும் அப்படின்றதுதான் எங்களுடைய ஆதங்கம், வேற எதுவும் கிடையாது சார்.
இப்போ தொடர்ந்து கட்சியில பயணிக்கிற ஐடியா இருக்கா, இல்ல நீங்க விலக போறீங்க?
சார், செத்தாலும் தளபதி கூட தான் சார், தளபதி கட்சியில இருந்தா சார் சாவேன். இந்த துண்டு அவர் எங்களை நாங்க ஏதோ விமர்சனம் கொடுக்குறோம், பேட்டி கொடுத்தாலும் இந்த துண்டு என்னை பதவியே விட்டு எடுத்தாலும் இந்த துண்டு சாவர வரை இந்த துண்டு தான் சார் எங்க கழுத்துல இருக்கும்.